சொல்கிறத நல்லா தெளிவாக காதில் வைக்க. 3 கேள்வி வச்சேன். மக்கள் உள்ள எந்த பிரிவும் வேற்றுமையும் இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒத்துக்கிட்டு இருக்கணும், எந்த குறைபாடும் வராது. காற்று நிற்க வேண்டியது உன்னோட கடமை. அவன் அவனும் சம்பாத்தியத்துக்கு ஒரு வழியை காட்டணும், எந்த இன்னலும் இல்லாமல் காற்று கொடுக்க வேண்டியது உன் கடமை. எனக்கு இதை செஞ்சு கொடுன்னு கேட்டேன், அதை செஞ்சு தரோம், எந்த குறைபாடும் வராது. அதேமாரி உன் உடல் ரீதி ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைக்கு விடுகால் பண்ணி தரணும்னா அதையும் விடுகால் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ கட்டடத்தை நடக்க ஒரு சின்ன குழப்பம் என்னன்னா, எந்த பொருள் எங்கே என்ன மாயமாகுது, யார்கிட்ட போகுதுங்கிறத கண்டுபிடிக்காத ஒரு சூழல் ஏற்பட்டுகிட்டு இருக்குது. இதுக்கு நீ துணை இருந்து பாதுகாத்துதுன்னு என் பொருளுக்குன்னு கேள்வி கேட்டேன், அதுக்கும் விடுகால் பண்ணி தரேன், பயப்பட வேணாம். அதேமாரி மற்ற வாரிசுகளும் சொன்ன பேச்சை கேட்டு அதாவது வாழ்க்கையில் ஒரு சிறப்பான இது அமையணும், அதுகளுக்கு ஒரு வாவழியை காட்டுப்பான்னு கேட்குற, அதையும் செஞ்சு தரேன். ஆனால் எல்லாமே பொறுமை காத்திருக்கணும். ஆயா மனையில் பணத்தை போட்டு ஒரு முதலீடு செஞ்சு சிறப்பான கட்டடத்தை தூந்தலாமா இல்லை மண் மனையோட மண் மனை சேர்க்கலாமாங்கிற கேள்வி ஒன்று வச்சுருக்க. ரெண்டுமே செய்கிறதுக்கு நான் அருகதற்கு எது செய்யணுனாலும் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ நீ என்ன கேட்கணும்னு என்னை கேள். காட்டி தான் ஆகணும். இப்போ பிறந்திருக்கவன் கணக்குக்கு 4.5 வருஷம் கணக்கு காட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கடனை பற்றி பேசாத, அந்த அளவுக்கு ஒன்றும் ஆதாரத்தை மீறி கடன் நிற்கல. கடனை பற்றி பேசாத, உலகமே கடன் தான், அதை பற்றி நினைக்காத. மற்ற என்ன சந்தேகம்னு கேளு, இல்லை உனக்கு கேட்க வேண்டிய கேள்வி இப்போ கேளு. திருமண காரியங்கள் செயல்படுத்துறதுக்கான இது இருக்குது, செய்யலாம். அதுதான் 3வது டைம் சொன்ன குறி, அதான் சொன்னேன். ஒத்துமையாக இருக்கணும்னா அதுக்கும் பிரச்சனை இல்லை, பிரிவினை ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். சொல்லக்கூடிய மற்ற விஷயத்தை சொன்னதுன்னுட்டேன். இப்போ அவனுக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணுங்கிற முடிவுக்கு வந்தாலும் அதை செய்யலாம், எந்த தடங்களும் இல்லை, அதையும் செய்யலாம். மண் மனை சேர்க்கையை வீடு வாசல் கட்டுறதோ அதையும் செஞ்சுக்கலாம். இந்த 4 காரியத்தில் எது செய்யணும்னாலும் இப்போ கிரகம் இருக்காயா, ஆனால் வைகாசி 11க்கு பிற்பாடு தான் செயல்படுத்தலாம். இப்போ பேச்சு அடிபடும், 2 நாளைக்கு சுகமாக 3 நாள் அதை பற்றி பேச மாட்டேன்னு பொழியை பொத்துன்னு போட்டு குந்திருப்பாங்க. அந்த வைகாசி 11க்கு பிற்பாடு செய்யலாம். ஜாதகம் பார்த்தீங்கனாலும் அதான் சொல்லுவான். அப்புறம் வேறு என்ன சந்தேகம்?